ஜனவரி 10ஆம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உலக இந்தி தினம் இந்த ஜனவரி 10 தான் கொண்டாடப்படும். தாஷ்கந்து ஒப்பந்தம், இரண்டாம் பாஜிராவுடைய பிறந்த நாளும் இந்த ஜனவரி 10 வந்து நடந்திருக்கும். இந்த டீட்டெயிலை பூரா தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உலக இந்தி தினம் இது ஜனவரி 10 வந்து கொண்டாடப்படும். 1975 மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் இந்திரா காந்தியோடைய தலைமையில் வந்து உலக இந்தி மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். இந்த மாநாட்டின் நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 10ஆம் தேதி உலக இந்தி தினமாக வந்து கொண்டாடப்படுது. தேசிய இந்தி தினம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 14 வந்து கொண்டாடப்படும். இந்த செப்டம்பர் 14 ஏன் கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்னென்னா, செப்டம்பர் 14 1949 இந்திய அரசியலமைப்புடைய வரைவு குழு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக வந்து இந்தியை வந்து ஏற்றிருக்கும், அதாவது தேசிய மொழியாகவே ஏற்றுக்கொண்டத்தக்க அந்த செப்டம்பர் 14 நினைவு கூறும் விதமாக தேசிய இந்தி தினம் வந்து கொண்டாடப்படும். இந்தி வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் பேசப்படக்கூடிய மொழிகளில் 5வது இடத்தை வந்து பெற்றுள்ளது. இது வந்து முக்கியமானது. அடுத்து பாருங்கள், தஸ்கந்த் ஒப்பந்தம் அல்லது தாஷ்கந்து ஒப்பந்தம். சோவித்திய ஒன்றிய யூனியன் உள்ள தஸ்கண்டில் தான் இந்த ஒப்பந்தம் வந்து நடக்கும். இந்த ஒப்பந்தம் யாராக இருக்கும் அப்படின்ற இடையில இருந்து நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தஸ்கண்ட் ஒப்பந்தம் வந்து இந்திய பாகிஸ்தானுக்கு இடையே வந்து நடக்கும். இந்தியாவிலிருந்து இந்திய பிரதமரான லால்பகதூர் சாஸ்திரியும், பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானுடைய குடியரசுத் தலைவரான அயூப் கான் வந்து இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துருப்பாங்க. சோவித்திய ஒன்றிய தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சி சோசின் அவருடைய தலைமையில் இந்த உச்சி மாநாடு வந்து கூட்டப்பட்டிருக்கும். இது வந்து இந்திய பாகிஸ்தான் போருக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு எட்டுவதற்காக இந்த மாநாடு வந்து தொடங்கப்பட்டது. 7 நாட்கள் வந்து நடக்கும். 7வது நாட்களுடைய முடிவில் வந்து இந்த மாநாட்டில் வந்து என்னென்னா இரு நாட்டு தலைவர்களும் கையெழுத்து போட்டுருவாங்க. இதில் ஒரு 9 அம்சங்கள் வந்து என்னென்னா முன்வைக்கப்பட்டு கொண்டு வரப்படும். அந்த 9 அம்சத்தில் மிக முக்கியமானது என்னென்னு பாருங்கள். முந்தைய நிலைக்கு திரும்புதல், அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த நிலைக்கு திரும்புதல். இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று உள் விவகாரங்களில் தலையிடாது. பொருளாதார மற்றும் ராஜதந்திர உறவுகளை மீட்டெடுக்கப்படும். போர்க்கைதிகள் முறையாக இடமாற்றம் செய்யப்படும் ஆகியவெல்லாம் அந்த மாநாட்டில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாநாட்டோடைய இறுதி நாளான ஜனவரி 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லாலு பகதூர் சாஸ்திரி வந்து இறந்துருவார். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கொடுப்போம். லாலு பகதூர் சாஸ்திரியோடைய இறந்த நாளை வந்து நம்ம வந்து ஜனவரி 11லேருந்து நினைவுபடுத்தப்படும்.
இரண்டாம் பாஜிராவ். இரண்டாம் பாஜிராவ் ஜனவரி 10 வந்து பிறக்கிறாரு. இந்த இரண்டாம் பாஜிராவ் யாருன்னா மராத்திய பேரரசனுடைய இறுதி பேஷ்வா தான் இந்த இரண்டாம் பாஜிராவ். பேஷ்வான்னா என்னென்னா தலைமை அமைச்சர் அப்படின்ற பொருள். ஜனவரி 10 1775 வந்து பிறக்கிறாரு. இடம் வந்து பார்த்திங்கன்னா தார், மத்திய பிரதேசம். இவருடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 28 1851 பிந்தூர் உத்தரப்பிரதேச பகுதிகளுடைய கான்பூர் பகுதியில் வந்து இறக்குறாரு. அங்கே வந்து இவருக்கு வந்து ஓய்வூதியம் கொடுத்து ஆங்கிலேயர்களால் தங்க வைக்கப்பட்டிருப்பாங்க. இரண்டாம் பாஜிராவ் மூன்றாம் ஆங்கிலேய மராட்டிய போரில் வந்து தோல்வி விட்டிருப்பார். இவருக்கு வந்து ஓய்வூதியமாக, ஆண்டு ஓய்வூதியமாக 80,000 பவுண்டு ஸ்டெர்லிங், அதாவது யூரோக்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இவருடைய தத்து பிள்ளை யாருன்னா நானா சாகிப். இவருடைய தத்து பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரிசு இழப்பு கொள்கையின்படி பார்த்திங்கன்னா ஓய்வூதியத்தை வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதாவது இவருடைய மரணத்திற்கு பின்பு 1851 இவர் இறந்துருவார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சேர வேண்டிய ஓய்வூதியம் வந்து கொடுக்க மாட்டாங்க. இவருடைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ராணி லட்சுமி பாய், தாந்தியா தோப், அசிமுல்லா கான். இந்த அசிமுல்லா கான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய ஓய்வூதிய உரிமைக்காக இயக்குனர் நீதிமன்றம் லண்டன் சென்று முறையிட்டிருப்பார். அப்புறம் 1857 பெரும்புரட்சி வந்து ஏற்படும். இந்த பெரும்புரட்சியின் போது ராணி லட்சுமி பாய் வந்து சான்சியை மீட்டு குவாலியர் பகுதிக்கு வந்து போர் புரிய போயிருப்பாங்க. அங்கேயும் குவாலியரை மீட்டு வந்து பார்த்திங்கன்னா நானா சாஹிப்பை வந்து மன்னராக வந்து அறிவிப்பாங்க. அப்புறம் அந்த நானா சாகிப் வந்து கான்பூர் பகுதிகளுக்கு வந்து தலைமையேற்று புரட்சியை நடத்த வந்து செல்வார். டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷாவும் மன்னர் அறிவிக்க வந்து இவர் உதவி புரிஞ்சிருப்பார். இவர் வந்து பார்த்திங்கன்னா கான்பூரை 6 ஜூன் 1857 வந்து என்னென்னா மீட்டிருப்பார். இவர் மீட்டு திருப்பி ஆங்கிலேயருடைய பெரும்படை 16 ஜூலை 1857 வந்து பார்த்திங்கன்னா இவரை தாக்கி இவர் வந்து தப்பிச்சு போயிருப்பார். அடுத்து பாருங்கள், ஜனவரி 10 ஆனந்த ரங்கன் பிள்ளை வந்து இறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 10 1761 வந்து நடைபெற்றிருக்கும் புதுச்சேரியில். இவர் 1709 மார்ச் 30 வந்து பிறந்திருப்பார். இவர் தான் இந்தியாவினுடைய நாட்குறிப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவார். அடுத்து பாருங்கள், திருப்பூர் குமரனுடைய தாக்குதல். திருப்பூர் குமரனுடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா 11/1/1932 இருக்கும். அதுக்கு முன்னாடி 10/1/1932 இவர் வந்து தாக்கப்பட்டிருப்பார். இவர் வந்து காந்தியை கைது செய்யப்பட்டதுக்கு எதிராக வந்து போராட்டத்தப்ப இந்த தாக்குதல் நடந்திருக்கும்.
1774 யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4வது உலக தமிழ் மாநாடு, தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடக்கும். இதோட இறுதி நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவரம் ஏற்பட்டு 11 பொதுமக்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருப்பாங்க.